அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் சற்று வித்தியாசமாக யூகேனுடைய பொருளாதாரம் நிலை குலைந்துள்ளது, டோட்டலாகவே ரெசிஷனுக்கு வந்துருச்சுன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு இன்றைக்கி அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க. முடிஞ்சிச்சுங்க நம்முடைய பொருளாதாரம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இதுக்கப்புறம் வளருமா வளராதா, இதோட சேர்த்து மற்ற நாடுகளோட பொருளாதாரம் என்ன, அஃபீஷியலாக ஜப்பானுமே வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து Russia வை முடக்கணும்னு நினச்சி பெரிய அளவுக்கு திட்டம் போட்ட நாடுகள் அவர்களாகவே முடங்கி விட்டார்கள். அதுக்கான காரணங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற நிகழ்வுகளை போயிடலாம். Isreal இனுடைய இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லை Ukraine உடைய இஷ்யூவாக இருக்கட்டும், அனைத்தும் நம்ம ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக எல்லாத்தையும் விடாமல் வரிசையாக அடிக்கிடலாம் இன்றைக்கி நம்ம இப்படி. சரியா? ஸோ வீடியோக்கள் போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஆக்சுவலாக ஒவ்வொரு வருஷத்தையும் 4 குவார்ட்டர் இயராக வந்து பிரிப்பாங்க. Q1, Q2, Q3, Q4 அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இப்போ 2023 முன்னாடி வரைக்கும் ரிஷி சுனாக் அவர்கள் பதவி ஏற்றுக்கும் போது கொஞ்சம் அவங்களோட recession பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டுக்குள்ளே தான் இருந்தது. அதுக்கப்புறமும் வந்து ரிஷி சுனாக் என்ன சொன்னார்னா, ஒரு சில நிகழ்வுகளை நம்ம ஏற்று தான் ஆகணும், அதனால் நம்ம வரிகளை கொஞ்சம் அதிகமாக விதிக்கிறோம், வேறு வழியில் நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மக்கள் வந்து சரி ஓகே, எங்களுக்கு வந்து recession வராமல் இருந்தால் சரி, பொருளாதார நெருக்கடிகள் வராமல் இருந்தால் சரின்ற மாதிரி அந்த இடத்துல ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இந்த வரைபடங்களை நீங்கள் பார்க்கும்போது நம்ம ஒரு விஷயம் நம்ம உணர்த்த வருது. Q1 2023 அவங்களோட ரெசிஷன்ஸ் 0.2 இருந்தது. அதுக்கப்புறம் Q2 2023 0வாக நில் இருந்தது, எதுவுமே இல்லாமல். அப்புறம் Q3 2023 0.1 வந்தது. அதுக்கப்புறம் Q4 வந்து 2023 இப்போ லாஸ்ட் எண்டில் -0.3. அப்போ -0.3 அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ரெசிஷன்ஸ். இப்போ உங்கள் மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள் ஓடும், ஓடலனாலும் நான் சொல்லிடுறேன். ரெசிஷன்ஸ்னால் என்ன அப்படின்னா மக்களோட வாங்கும் திறனை தான் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜிடிபியோட வளர்ச்சியை வச்சு கம்பேர் பண்ணுவாங்க. மக்களோட வாங்கும் திறனை வச்சு தான் அந்த நாட்டோட பொருளாதாரமும் பொருளாதார வளர்ச்சியும் பொருளாதார சூழ்நிலையுமே அமையும். இப்போ நான் எப்படி உங்களுக்கு சொல்கிறது? இப்போ ஓகே, இப்போ நம்ம வாங்குகிற சம்பளம் இருக்கக்கூடிய விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி ஓரளவுக்கு நம்மளால் ரன் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அது நாமினலாக என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு மாடரேட்டடான ரேட் அப்படின்வாங்க. இப்போ நம்ம வாங்குகிற சம்பளத்தை விட கடன் வாங்கினா மட்டும்தான் என்னால் என் குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படின்னா அதுதாங்க ரெசிஸ்டன்ஸ். அதுதான் இருக்கிற சூழ்நிலையில் உண்மையான யதார்த்தமும் கூட. இப்போ ஏற்கனவே யூகேயில் இருக்கக்கூடிய செய்திகள் நிறைய, அவங்க செய்திகள் என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக வெளியில் சொல்ல முடியாத செய்திகள் தான். நிறைய பெண்கள் விபச்சாரத்தை கூட போயிட்டாங்கன்ற மாதிரியான தகவல்லாம் சொன்னாங்க. ஏன்னா அவங்களால கட்ட முடியலன்னு ஸ்கை நியூஸ் சேனலே வந்து வெளியிட்டிருந்தாங்க இதை ஒரு தடவை வந்து. அதற்கு யூகே சேனலில் யூகேல இருந்து கூட கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அது எப்படிங்க ஒரு இந்த மாதிரியான செய்திகள்லாம் நீங்கள் வெளியிட்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு தடவையும் வாழ்க்கை செலவுகள் என்பது அதிகமாயிட்டே போச்சு அப்படின்னா அதை நம்மளை அந்த அரசாங்கத்தோட ஈடுபடுத்த முடியாது. இன்னும் உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பிளான் பண்ணுவோம். மாத சம்பளத்தில் பேங்க்குக்கிட்டேருந்து கடன் வாங்குறோம், ஹவுசிங் லோனு, மீதி எல்லா லோனும் வாங்குகிறோம். ஹவுசிங் லோனுக்கு மாதம் 3000, மீதி எல்லாத்துக்கும் செலவு, மளிகை சாமானுக்கு செலவு, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதில் எது உங்களுக்கு பிரதானமாக தோணும்? உங்களுக்கு ஃபஸ்ட்டு மளிகை சாப்பாடு தான் மெயினு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேங்க் லோன் கட்டுறது, மீதி எல்லாம் கட்டுறது அதுக்கப்புறம் தான். இப்போ சாப்பாடுக்கே இங்கே செலவு அதிகமாகும்போது நம்மளால் பேங்க் லோனும் மற்றதை கட்ட முடியுமானா கட்ட முடியாது. அப்போ பேங்க்குங்கெல்லாம் என்ன ஆகும்னா பணம் வசூலிக்க முடியாத தடுமாறும். ஆட்டோமேட்டிக்காக பேங்க்லாம் திவாலா நோக்கி போகும். பேங்க்கு திவாலாச்சு அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது திவாலாக ஆரம்பிச்சிடும். அரசாங்கம் என்பது பேங்க் என்ற ஒரு கட்டமைப்பில் தாங்க இருக்குது. இவ்வளோ தாங்க சிம்பிள், ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா கிளியராக புரிய வச்சுட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் நான் அடுத்தடுத்த காரணங்கள்லாம் சொல்கிறேன். நான் யூகேவை பொறுத்த வரைக்கும் ரெசிஷனுக்கான மிக முக்கிய காரணம் ஏன் அவங்க அவங்க தலையிலே அவங்க மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னா, அங்கே நம்மள மாதிரி இல்லாமல் மோஸ்ட்டு விவசாய பொருட்கள் மீதி அந்த சாப்பிட்ற பொருட்கள் எல்லாமே வந்து இந்த அலுமினிய டின்னில் தான் அவங்க அடைச்சி விற்பாங்க. மோஸ்ட்லி யூகேனுடைய மேக்ஸிமம் மார்க்கெட்டில் அதான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்திலே என்ன பண்ணிட்டாங்க, Russia வுடைய போரில் அலுமினிய டின்னை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அலுமினிய டின்னை பேன் பண்ணோடனே அவங்க தான் 95லேருந்து 100% யூகேவுக்கு இம்போர்ட் பண்ணது, இறக்குமதி பண்ணுறது யாருக்கிட்டனா அவங்க Russia கிட்ட தான் இறக்குமதி பண்ணாங்க. அதை கேன்சல் பண்ண உடனே விலையேற்றம் அதிகமாக இருக்குது, மற்ற நாடுகள்கிட்ட வாங்கணும். இப்போ என்னாச்சு அப்படின்னா அந்த பேக்கிங் உள்ளே இருக்கிற பொருளை விட மேலே இருக்கக்கூடிய அலுமினியம் டப்பா அந்த கவர் பண்ணுறாங்கல்ல, அது அதிக ரேட்டுங்க. அதனால் மக்கள் இதுதான் பிரச்சனையாங்க. மக்களோட வாங்கும் திறன் வந்து ஒரு இடத்துல காலியாயிடுச்சா இந்த இடத்துல. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா விவசாயம் அடியோட பாதிக்கப்படுது. ஏன் இவ்வளோ விவசாயம் அடியோட பாதிக்கப்படுது அப்படின்னா, யூகே 90%க்கு மேலே உரங்களை யாருக்கிட்டேருந்து இறக்குமதி பண்ணாங்கன்னா Russia கிட்டேருந்து இறக்குமதி பண்ணாங்க. அதை இவங்களால் மாற்று வழி ஏற்படுத்தவே முடியல. நான் முன்ன சொன்ன அலுமினிய டின்னாக இருக்கட்டும் இல்லை உரங்களாக இருக்கட்டும், இப்போ கூட யூகேல பெரும்பாலான விவசாய பொருட்கள் Russia Ukraine வாருக்கு முன்னாடி 100% இருந்தது அப்படின்னா இப்போ 40% கீழே வந்துருச்சு. ஸோ அந்த சேஞ்சஸ், அதாவது பருவநிலை மாற்றம் ஒன்று, காட்டுத்தீ அங்கங்கே பற்றி எரிஞ்சது ஒன்று, Russia Ukraine வார் ஒன்று, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அது இல்லாமல் இவங்க போடப்பட்ட பொருளாதார தடைகள் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்த யூகேவே வந்து மாற்றி அமைத்து விட்டது. இப்போ விவசாய பொருட்கள் குறையுது அப்படின்னு ஒன்று இவங்க இறக்குமதி பண்ண ஆரம்பிக்கணும்.
இதுக்கு முன்னே அப்போ நம்ம ஒரு பொருளை இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான வரிகள், அதுக்கான விலையேற்றம் அதிகமாக இருக்குல்ல. நார்மலாக நம்ம இதுக்கு முன்னாடி எதை பேஸ் பண்ணி சம்பளம் கொடுத்துருப்பாங்க, எதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு 6th pay commission, 7th pay commission, 8th pay கமிஷன்லாம் உருவாக்குறாங்க அப்படின்னாங்கன்னா இருக்கக்கூடிய விலையேற்றத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போ திடீர்னு அங்கே ஹைக் ஆகுதில்ல. அடுத்த விஷயம் என்னென்னா, யூகேவில் பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா பெரிய அளவுக்கு Russia னுடைய பணக்காரர்கள் 60%க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள சொத்துக்கெல்லாம் முடக்கிறது, அவங்க எந்த கம்பெனியாக இருந்தாலும் க்ளோஸ் பண்ணுங்கன்றது. இப்போ கம்பெனி க்ளோஸ் ஆச்சுன்னா அதில் வேலை செய்கிற மக்கள் எங்கே போவாங்க? அதை ஒரு அடிப்படை திங்க் பண்ணுமா இல்லையா? யூகே எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் 2 வருஷத்தில் நாங்கள் வளர்த்திடுறோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ரிஷி சுனக் அவர்கள் ஆட்சியில் வரும்போது கூட அதுதான் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி போரிஸ் ஜான்சன் அவர்கள் தைரியமான முடிவெடுத்தார். அப்புறம் லிஸ்ட்ரஸ் அவங்க வந்தாங்க. லிஸ்ட்ரஸ் தாய் கழுவி தான் பெரிய அளவுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி அது இதுன்னு சொன்னாங்க. பட் அவங்களாலேயும் முடியல. தொடர்ந்து பொருளாதாரம் கீழே இறங்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் ரிஷி சுனக் அவர்கள் வந்தார். சரி, இவங்க வந்து தொடர்ந்து Russia வுடைய கம்பெனிகள் Russia வுடைய பொருளாதார ரீதியாக முடக்கப்படுறதுனால ஒரு டாக்குமெண்ட் அப்போ வெளியிட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, யூகேவில் மறைமுகமான பொருளாதாரம், இப்போ Russia வில் சுற்றுகின்ற மிகப்பெரிய பிளாக் மணியெல்லாம் எங்கே வந்து ஒயிட் ஆக்குறாங்க அப்படின்னாங்கன்னா அது யூகேயில் தான் ஆக்குறாங்க. ஏன்னா அங்கே சொத்துக்கள் வாங்குறது மற்றது எல்லாமே வந்து அப்போ இவங்க தடை விதிக்கும் பட்சத்தில் இவங்களோட பொருளாதாரம் தான் பாதிக்கும். ஏற்கனவே யூகே என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய முதலாளிகள்லாம் வந்து இங்கே யூகேனுடைய பேங்க்கில் டெபாசிட் பண்ணிவிட்டு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் சொத்து மேலே வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் கார்டு ஹோல்டர் அந்த மாதிரிலாம் வந்து பெரிய விஷயங்கள்லாம் ஜாக்பாட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கல்ல. காரணம் அவங்களோட பொருளாதார ஸ்திரத்தன்மையை மெயின் பண்ணுறதுக்காக பெரிய பெரிய பணக்காரங்களாம் இங்கே வாங்க, ஒரு அமைதியான தன்மையை நாடு இருக்குன்ற மாதிரி தான். இப்போ 50% மேலே அங்கே அந்த பக்கம் போனதுனால, நீங்கள் முடக்கினதுனால, இவங்களே அது இல்லாமல் கம்பெனியை எல்லாமே க்ளோஸ் பண்ணதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகிடுச்சு. எண்ணெயோட விலையேற்றம் அப்படின்னா கச்சா எண்ணெயோடைய விலையேற்றம் இவங்க தடை விதிச்சதுனால இப்படி சாப்பிட்றதுக்கு பதில் இப்படி சுற்றி வந்து சாப்பிட்றாங்க. ஐ மீன் கொஞ்சம் நேரடியாக வாங்கினாங்க, இப்போ கொஞ்சம் மறைமுகமாக அங்கேயும் இங்கேயும் வாங்குறதுனால அந்த விலையேற்றம் அப்படின்னு சொல்ல முடியும். மூன்றாவது நான் ஃபைனல் ரீசன் என்ன அப்படின்னா தடைகள், அடுத்தடுத்து போடப்படுகிற பொருளாதார தடைகள், இன்னும் தடைகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஸோ ஒரே ஒரு விஷயம் ஃபைனலாக சொல்லி முடிக்கிறோம்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. இன்னொருத்தரை நம்ம அழிக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா முதல்ல நம்ம அழிஞ்சு போயிடுவோம். அதுதான் மொதல் காரணமும். அதுக்கு வந்து மிக சிறந்த எக்ஸாம்பிள் இவங்க மட்டும் இல்லைங்க, வெயிட் அண்ட் சி. அடுத்தது வந்து ஜப்பானுமே வந்து தனது recession ஆரம்பித்து விட்டது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி 1998 இருந்த அந்த நிலைமை தற்பொழுது வந்திருப்பதாக வரைபடங்கள் மூலியமாகவும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில உதாரணங்களோட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். காரணம் என்னென்னா, இப்போ இந்த Q4 2023 Europe யூனியனில் பெரிதளவுக்கு ரெசிஷன்ஸில் பாதிக்கப்படுகிற நாடுகளோட லிஸ்ட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் ஏரோ மார்க்லையும் குறிப்பிட்டிருக்கேன். நம்ம கீழேருந்து வரலாம். அயர்லாந்து -0.7 இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு காலகட்டம். நீங்கள் -0.7னா நம்ம புரிஞ்சிக்கலாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
பொருளாதார சூழ்நிலையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிதுவேனியா, அமெரிக்கானுடைய செல்ல பிள்ளைகள் லாட்வியா, லிதுவேனியா இருக்கிறாங்கல்ல, அவங்க லிதுவேனியா -0.3, லாட்வியா 0.4, ஸ்வீடன் பாருங்கள், அது பக்கத்தில் அப்படியே மேப்லேயே நம்ம பார்த்துக்கலாம் 0.1. ஜெர்மனி நோட் பண்ணிக்கோங்க, ஜெர்மனி தான் அட் ப்ரெசன்ட் தேர்ட்லேயோ ஃபோர்த்துலேயே இருக்கிறாங்க பொருளாதார ரீதியில், அவங்களும் -0.3 இருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய நாடு இத்தாலி, செக் ரிப்பப்ளிக், லாட்வியா அவங்கெல்லாம் வந்து 0.2 இருக்கிறாங்க. 0.4 பெல்ஜியம். ஸோ யூரோப் யூனியனை ஒட்டுமொத்தமாக இப்போ பொருளாதார தடைகள் அப்படின்னு போடும்போது அவங்க பெரிய அளவுக்கான பாதிப்புகளை உள்ளாக்கியிருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதில் இன்னொரு அடிஷ்னல் தகவல்னா, இன்றைக்கி 13ஆம் கட்ட பொருளாதார தடைக்கு பெருசாக ட்ரை பண்ணாங்க. அது அங்கேயுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து நேரத்தை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தடை விதிச்சு முடிச்சிட்டார். சரி, இந்த Russia Ukraine வார்னால பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிற நாடுகள் அப்படின்னா உலகளாவிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த உலகளாவிய அளவில் தாக்கத்துக்கான வரைபடங்களையும் நீங்கள் பாருங்கள். இதோ அப்படின்னா ஒட்டுமொத்த யூரோப் யூனியனில் ஓரளவுக்கு மாடரேட்டடாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா போலந்து ஓரளவுக்கு 2.3% இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே ஆர்ஓ பார்த்தீங்கன்னா ஒரு 3.8% அந்த மாதிரி காட்டுறாங்க. அதை விட யூகே 2024 வளர்ந்துருன்ற நம்பிக்கையில் 0.6% வந்து IMF வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மீதி அயர்லாந்து 3.3, நார்வே, மீதி யாருமே இப்போ சொல்லிக்கிறவங்கள ஃப்ரான்ஸ்லாம் பாருங்கள் வெறும் 1.0, மீதி 1.8% இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் கீழே கனடா வந்தோம் அப்படின்னா 1.4, அமெரிக்கா 2.1, மெக்சிகோ 2.7%. அப்படியே நம்ம கீழே வந்தோம்னா கயானா பாருங்கள் 26.6% காட்டுது. மீதி அர்ஜென்டினா, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நாடுகள் சிலியா இருக்கட்டும், மீதி மற்ற நாடுகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வளர்ச்சியை காட்டுறாங்க. நம்ம எல்லா நாடையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம தள்ளி வந்து நம்ம இந்தியாவை பார்க்கலாமே. இந்தியா 6.5% காட்டுறாங்க, சீனா 4.6% காட்டுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய வளர்ச்சியை வந்து ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு நல்லா தான் இருக்குது. காரணம் என்னென்னா நம்ம Russia கிட்ட ஓரளவுக்கு அந்த எண்ணெயை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு யார் மீதும் பொருளாதார தடை போடாதனால, அமெரிக்காவும் நம்ம மீது பொருளாதார தடை போடாதனால ஓரளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பட் சீனா அப்படி இல்லை, நிறைய நெருக்கடிகள் வளர்ந்துட்டு இருக்கிறனால சீனாவுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வேர்ல்டு லெவலில் மெக்கா மட்டும்தான் 27.2% அளவுக்கு வளரும்னு சொல்கிறாங்க. காரணம் அது டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதுனால பேஸ் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இல்லை ஆப்பிரிக்கா நாடுகளில் கூட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, வளரதான் செய்யுது. அதில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் Russia 2.6% பக்கம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், இந்தியாவுடைய வளர்ச்சி தற்பொழுது மட்டும்தான் இருக்கிறதா அப்படின்னா இப்போ மோடியோட அரசாங்கத்தில் மட்டும்தான் இருக்கான்னா இதுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கிறது. 2001 2020 வரைக்கும் இந்தியாவோட வளர்ச்சி 6.9% அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. ஏன்னா அது பெரிய அளவுக்கான ஒரு மாற்றங்கள் வந்து தொடர்ந்து வளர்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்தியாவுடைய வளர்ச்சியை தொடர்ந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாலும் அடுத்த மூலை நம்ம பார்க்கும்போது நைஜீரியா கூட பார்த்திங்க அப்படின்னா தனது எண்ணெய் வள ஏற்றுமதியில் தற்பொழுது யூஎஸ் டாலரை பேஸ் பண்ணி நாங்கள் பண்ண மாட்டோம், நாங்கள் இதுக்கப்புறம் பொதுவான நாணயத்தை உருவாக்குறோமோ, இதுக்கப்புறம் யூஎஸ் டாலர் வேணாம், எங்கள் நாணயத்தில் கொடுங்க, வேறு என்ன நாங்கள் சொல்கிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே மிகப்பெரிய ஒரு அடி தான். சரி, இப்போ நம்ம அப்படியே மெதுவாக நகர்ந்து இப்போ நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போயிடலாம். இந்த வரைபடத்து மூலிமா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். நம்ம டீட்டெயிலாக சொல்லணும்னா ஒன்றுன்னு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு Hezbollah என்ன பண்ணுறாங்க, இங்கே லெபனானுக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. இதில் 11 ராக்கெட் மேலே தாக்குதல். இந்த 11 ராக்கெட்டில் IDF இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸோட நார்த்தன் கமாண்டரோட ஹெட் குவார்ட்டர் வந்து காலி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக IDF soldiers வந்து ஒருத்தர் மேலே வந்து நிறைய இறந்து போயிருப்பாங்கன்ற ஒரு தகவல், ஒருத்தர் அதுக்கு மேலே இருக்கலாம்ன்ற மாதிரி Hezbollah கிளைம் பண்ணுறாங்க. இந்த தாக்குதல் முடிஞ்ச உடனே அடுத்து இன்னொரு தாக்குதல் ஆரம்பிக்கிறாங்க. யார்? Isreal தரப்புலேருந்து ஹெஸ்புல்லாவுக்குள்ளார. ஹெஸ்புல்லாவுக்குள்ளே தாக்குதல் நடத்தும் போது இந்த தாக்குதலில் Hezbollah தரப்பில் என்ன உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னா 10 பேர், 10 பேரில் 5 குழந்தைகள் இருக்காங்க, இது ஈவு இரக்கமற்ற தாக்குதல் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் அந்த எல்லோ கலர் ரெண்டு இருக்குல்ல, அந்த எல்லோ கலரும் தாக்குதல் கோலனைட்ஸுக்கு மேலேயும் ஒரு Hezbollah தாக்கல் நடத்தியிருக்காங்க அந்த இடத்துலையும். அதுதான் ரொம்ப நோட்டட் பாயிண்ட்டாகவும் இருக்கிறது. சரி, அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இன்னொரு வரைபடம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, Gaza பகுதிக்குள்ளார ஒரு வழியாக ரஃபா பகுதி இருக்கு இல்லையா, அந்த ரஃபா பகுதியில் நான் ஒன்றுன்னு போட்டு வச்சுருக்கேன். Isreal என்ன பண்ணுறாங்க, UAE-னுடைய ஃபீல்டு ஹாஸ்பிட்டல் ரஃபாவுக்குள்ளார வரலாம் நீங்கள், அது இல்லாமல் ஸ்டார்லிங்க் சேட்டலைட் இன்டர்நெட் சர்வீஸை நீங்கள் உங்களுக்கு மட்டும் அந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை அங்கே கொடுத்துருக்காங்க. ரெண்டு அப்படின்னா Isreal அந்த கான்யூனிஸ் பகுதியில் பக்கத்தில் நசர் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அந்த நசர் ஹாஸ்பிட்டலிருந்து மனிதாபிமான அடிப்படையில் மக்களை வெளியேற சொல்லியிருக்கிறோம், நாங்கள் செக் பண்ணிவிட்டு அனுப்பிட்டுருக்கோம்னு இருக்காங்க. மூன்றாவது என்ன அப்படின்னா, அந்த Gaza பகுதி இருக்கு இல்லையா, Gaza பகுதிக்குள்ளார பெரும்பாலும் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்லப்பட்டாலும் அந்த இடத்துல நேற்று இருந்து பாலஸ்தீனுடைய மிலிட்டன்ஸ் வந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில கன் ஷூட் வந்து நடந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Hezbollah தரப்பில் இவரோட புகைப்படத்தை போட்டிருக்காங்க. எங்களுடைய முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்கிறான்ற தகவலும் சொல்லியிருக்காங்க. லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. நாங்கள் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் சொல்லிட்டு உடனடியாக அந்த வாரம் நிறுத்துறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக பிரைம் மினிஸ்டர் அப்படி சொல்கிறாரு, ஆனால் Hezbollah தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஒவ்வொரு இறப்புகளுக்கும் நிச்சயம் அவர்களுக்கு பதில் கண்டிப்பாக நாங்கள் அழிச்சே தீர்வோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நெசர் ஹாஸ்பிட்டலில் பெரிய அளவுக்கான எனக்கு தெரிஞ்சு பணைய கைதிகளை அங்கே தான் வச்சுருக்காங்கன்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் மக்களை வேறு சொல்கிறோம். அது இல்லாமல் எங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்குது, அந்த இடத்துல இருப்பாங்கன்ற மாதிரி தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி தான் ஒவ்வொரு தனியும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால கரெக்டான அக்யூரேசி அவங்களால கெஸ் பண்ண முடியல. ஸோ அதன் அடிப்படையிலையும் வந்து சொல்லி தான் இருக்காங்க. சரி, இப்போ நம்ம லெபனானுக்கிட்ட போயிடலாம். லெபனானுக்கிட்ட இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்று வேலண்டியர்ஸ் டே நேற்று 14 இல்லையா? நேற்று 14ஆம் தேதி 2005 ரொம்ப ஒரு ஃபெமிலியரான பர்சன், லெபனானில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் ரஃபீக் ஹரீரி அவர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. யாரால் அப்படின்னா ஹெஸ்புல்லானால் கொல்லப்படுறார். அவர் யார் அப்படின்னா பெரும்பாலும் சன்னி முஸ்லீம் ப்ளஸ் வந்து கிறிஸ்டியனுடைய ஆதரவு பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ என்னப்பா திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் அவரோட பையன் ரொம்ப நல்லா கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து இருந்தார். நேற்று வந்து இறங்கியிருக்கிறார். திடீர்னு நேற்று வந்து இறங்கி நம்ம களம் காண வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னோடனே அவருக்கான ஆதரவாளர்கள் பெரிய அளவுக்கு ரவுண்ட் கட்டியிருக்கிறாங்க. இவர் யார் அப்படின்னா ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு ஆள். ஹெஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு ஆளை திடீர்னு வந்து களமிறக்கியிருக்கிறாங்க. அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் இனி அவர்கள் முடக்கப்படுவார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சில பத்திரிகைகள் எழுதியிருந்தாலும் என்ன அப்பாவை பழிவானவங்களை நாங்களும் ஒரு கை பார்க்குறோன்ற மாதிரி தான் அவர் வந்து சொன்ன துணி எல்லாமே அப்படி தான் இருந்தது. அவங்க அப்பாவை தாக்கல் நடத்தும் போது கூட 22 பீப்புள் 226 மக்கள் பக்கம் படுகாயம் அடைந்திருந்த தகவலும் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அமெரிக்கா வந்து Iran இலிருந்து எமினி ஹவுதிகளுக்கு அதாவது ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடிய ஒரு போட்டை நாங்கள் பிடிச்சோம். போட்னா ஒரு சாதாரண ஒரு சின்ன போட்டு தான், புகைப்படத்தில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த போட் ஆக்சுவலாக இதில் 200 பேக்கேஜ் ஆஃப் கண்டெய்னர் இருந்தது, லாங் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருந்தது, எக்ஸ்ப்ளோசிவ் இருந்தது, அப்புறம் நிறைய UAEலாம் நிறைய இருந்தது. கரெக்டாக நாங்கள் பிடிச்சிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்று காலை அமெரிக்கா எமினி ஹவுதிகள் மீது ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். ஒரு 2-3 பிளேஸை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. குறிப்பாக இந்த தாக்குதல் எதுக்காகனா 13ஆம் தேதி அந்த கல்ஃப் ஆஃப் ஏடனில் ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எமினி ஹவுதிகள் சார்பாக அப்துல் மாலிக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 25,000 டன்னுக்கு மேலே இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்தது அமெரிக்கா. அதனால் ஜியோனிஸ் மிலிட்ரியோட பெரும்பாலும் பார்ட்டிசிபேஷன் யாரோட கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா அமெரிக்காவுடைய கட்டுப்பாடு. இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு கிரைம், நாங்கள் வார் கவுன்சிலில் முறையிட போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம அப்படியே Ukraine கிட்ட வந்தோம் அப்படின்னா Ukraine இன்றைக்கி ஃபுல்லாக அலாரத்தால் அப்படியே சிவந்து போச்சு. ஏன்னா கண்டிப்பாக Russia தாக்கல் நடத்துவாங்கன்னு தெரியும். ஏன்னா அவங்களோட போர் கப்பல் மீது தாக்கல் நடத்தினதுனால, மூழ்கடிக்கப்பட்டதுனால இன்று நிறைய Ukraine உடைய பகுதிகள், குறிப்பாக கியூ, டினிப்ரோ, ஜாப்ரோசிசியா, லீவ் போன்ற பகுதிகளில் நிறைய தாக்குதல், இறப்புகள் 1, 2 என்று சொல்லப்படுகிறது. பட் மேஜர் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய பகுதிகளை வந்து காலி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பதிலுக்கு Ukraine உம் பெல்கிராட் ரீஜியனில் ஒரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது, இன்னொரு எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தியிருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. So heavy fight. Norway பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரிய அளவுக்கு Ukraine உடைய வீரர்களுக்கு ஸ்மால் போட்டை ஆப்ரேட் பண்ணி எப்படி கன்னி வெடிகளை இங்கிருந்து ஒரு போட்டு மூழ்கடிக்கிறதுக்கான அனைத்து வித்தைகளையும் கண்டுபிடித்து கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு நார்வே பெரிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து யூரோப் யூனியனில் முனிச் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸுக்கு போயிட்டு அட்டன் பண்ண போகிறாரு. அங்கே போயிட்டு மேக்ரான் அவர்களையும் ஜெலன்ஸ்கி அவர்களையும் எல்லா தலைவர்களுக்கும் பார்த்து நான் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வர போகிறேன். குறிப்பாக வைஸ் பிரசிடென்ட் கமலா ஹாரிஸ் அவர்கள் வராங்க. ஏன்னா சமீபத்தில் கமலா ஹாரிஸ் அவர்கள் தான் நிற்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா, அதனால் அவங்களும் ஜெலன்ஸ்கியை பார்த்துட்டு கொஞ்சம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வராங்க. சரி, பார்க்கலாம் அவங்களோட ஆசீர்வாதங்கள் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல் யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய விவசாயிகளோட போராட்டம் படு தீவிரம் அடைந்து கொண்டிருக்கிறது, கொஞ்சம் கூட குறையில. இங்கேயும் தான் போராட்டம் அதிக அளவுக்கு இருக்கிறது. காவல்துறையும் ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது, அங்கேயும் காவல்துறை ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது, ஒடுக்க முடியவில்லை. இங்கேயும் பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க, முடியல. ட்ரோன் கூட பறந்து கண்ணீர் புகை குண்டுகளை வீச ட்ரை பண்ணால் அதுக்குமே இங்கே ஐடியா கொடுத்துட்டாங்க, பட்டங்களை பறக்க விட்டு தடுக்கிறாங்களாம். ஸோ இந்த ஐடியா இப்போ Ukraine முழுவதும் ஒரு ஐடியா வந்திருக்கலாம். யாரெல்லாம் அந்த அன்மேண்டு ஏரியல் வெஹிக்கிள் ட்ரோன் மூலிமா அட்டாக் பண்ணுறாங்களோ, பேசாமல் Ukraine முழுவதும் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரியான ராக்கெட்லாம் பெருசாக ராக்கெட் பாருங்க, பட்டத்தெல்லாம் ஹைட் ஹைட்டாக பறக்க விட்டாங்கன்னா சரியாக போயிடும்ல. இந்த மாதிரி ஒரு திங்கிங் இதுக்கப்புறம் வந்துடும்னு நினைக்கிறேன். அதுக்கான மூளைகளை சிதற விட்டது யார் அப்படின்னா நம்மளுடைய இந்தியாவுடைய ஃபார்மர்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் நம்ம. சரி, அடுத்து நம்மளுடைய சம்பவ இடத்துக்கு நெருங்கிடலாம். taiwan வந்து சீனா மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. எங்களுடைய சிப் மேக்கிங்கோட டெக்னாலஜி ஃபுல்லாக திருடி அவங்க பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. இது உங்களுக்கு தேவையா? taiwan உம் சீனாவும் ஒருங்கிணைந்து பெரிய அளவுக்கு சிப் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க. அமெரிக்கா பேச்சை கேட்டு நீங்கள் தடையை போட்டு தள்ளனீங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க நாட்டிலே ப்ரொடக்ஷன் பண்ணுறது அவங்களுக்கு டெக்னாலஜி தெரியாதா? அதுக்கப்புறம் என்ன சரி போகிறனா போகணும்னு சொல்லி இவங்க இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணி இவங்க இதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களா சொந்த தலையில் மணலி போட்டுக்கிட்ட மாதிரி தான். யார் taiwan தரப்பில் சொல்கிறேன் நான். இன்னும் ஒரு வருஷத்தில் taiwan ஐ விட ஏற்றுமதி அதிகமாக போக போகிறது சீனான்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஒரு காலத்தில் சிப்பினுடைய எக்ஸ்போர்ட் அப்படின்னா taiwan தான் இருந்தது. ஏன்னா இவங்க எல்லாமே ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க இல்லையா சீனாக்குள்ளே. அது எல்லாமே என்ன பண்ணாங்க, மோஸ்ட் ஆஃப் டெக்னாலஜி வந்து அபகரிச்சிட்டாங்க. இப்போ அவங்களே தயாரிக்கிறாங்க. எங்கள் டெக்னாலஜி திருடிட்டாங்கன்னா யார் கேட்க போகிறாங்க? யாரும் கேட்க போகிறதில்ல. அமெரிக்கா வழக்கம் போல் இன்றைக்கி 2 இடத்துல துப்பாக்கி சூடு தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கிறது. அதனால் இன்னும் கொஞ்சம் வெகுண்டு எழுந்துட்டாங்க. ஏன்னா எப்பெல்லாம் ஒரு சம்பவம் நடக்குதோ அப்போ தான் அதை பற்றி பெருசாக பேசுவாங்க. அதனால் இன்றைக்கி துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும், குறைக்க வேண்டும்ன்ற அளவுக்குலாம் பெருசாக கமலா ஹாரிஸிலிருந்து எல்லாமே பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா 6 சேட்டலைட்டு அனுப்புகிறாங்க. எதுக்காக அப்படின்னாங்கன்னா, குறிப்பாக Russia னுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸையும் பாலிஸ்டிக் மிசைல்ஸும் எங்கெங்கே வச்சுருக்காங்க அப்படின்றத நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸு உடைய நோட்டமெல்லாம் விட்டு, ஏன்னா ஹைப்பர்சோனிக் இது வரைக்கும் அமெரிக்காவில் கண்டுபிடிக்க முடியல. சரி, அட்லீஸ்ட்டு அவங்க எந்த ஸ்பீடில் நடத்துகிறாங்க, அதை நம்ம இடைமறித்து தாக்க முடியுமா முடியாதான்ற மாதிரியான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்திகளோட முடிச்சிடலாம். கிம் ஜாங் உன் அவர்களோட சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமீபத்தில் ஜப்பான் வந்து ஒரு அழைப்பு விடுத்தது. இந்த மாதிரி நாங்கள் வடகொரியா கிட்ட ஓரளவுக்கு அமைதியாக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கு இந்த மாதிரி அன்பும் அரவணைப்பும் அன்பான வார்த்தைகள் உதிரும் பட்சத்தில் யாருமே அதை எதிர்க்க மாட்டாங்க. நான் ஜப்பானுடைய முயற்சிக்கு நான் வரவேற்கிறேன் என்று கிம் ஜாங் உன்னோட தங்கச்சி வந்து அன்போடு வரவேற்றிருக்கிறாங்க. ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான், இது வந்து சீரியஸான செய்தி தான். காரணம் என்ன, முதல் முறையாக வார் நடந்ததிலிருந்து இன்று வரைக்கும் இன்று தான் ஒரு இறப்புகளை கூட குறிப்பிடல. யாருமே கான்யூனிஸ்ட் பகுதியிலும் சரி Gaza பகுதியிலும் இறக்கவில்லை என்ற தகவலை இன்று அளித்திருக்கிறது. இதுவரை நடந்த இழப்புகள் அப்படின்னா 28,663 என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.